ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அமேசான்லேருந்து அந்த அன்றைக்கி ரெண்டு பார்சல் வந்து டெலிவரி ஆயிருந்துச்சு. என்னென்ன பார்சல் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து ஒரு குட்டி டபுள் சைட் பேக் கிட்ஸுக்கானது. அக்காவோட பொண்ணுக்கு ஃப்ரைடே பர்த்டே அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி கொடுத்துருந்தா. அதை பார்த்துட்டு என்னோட பாப்பாவும் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. சரின்னு சொல்லிட்டு அமேசானில் போட்டால் ஒன் டே டெலிவரியில் அடுத்த நாளே வந்து ரீ ரீச் ஆயிருச்சு. பாப்பாக்கு எடுத்து போட்டுட்டு இருந்தோம். பாப்பா அம்மா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அவகிட்ட அப்படியே காமிச்சிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ரெண்டாவது பார்சல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாத் டப் தான், ஸ்விம்மிங் பூல் அந்த இதுதான். ஆல்ரெடி நாங்கள் வந்து ராய்ப்பூர் இருக்க இருக்கிறப்போ ஒன்று வந்து வாங்கியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் வந்துமே நாங்கள் ஒன் இயர் யூஸ் பண்ணல, செகண்ட் இயர் தான் யூஸ் பண்ணோம். அது காற்று கம்மியாக இருந்தனால மழை பெஞ்சு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் எங்கள் வீட்டிலேருந்து பால்கனியில் வச்சிருந்தனால வீட்டிலேருந்து அப்படியே பறந்து வெளியில் போயிடுச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல. சரி ஓகே சம்மர் சீசன் வந்துருச்சு, இன்னொன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தோம். ஆர்டர் பண்ணி வந்துருந்துச்சு. அது ஒன் டே டெலிவரியில். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா அமேசானில் ஒன் டே டெலிவரியில் எல்லாமே வந்துடுது. என்ன ஆர்டர் பண்ணாலும் வந்துடுது, அதனால் பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஏர் எல்லாம் ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஏர் ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். தம்பி வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தான். அவனுக்கு ஏதோ புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தான். இந்த பக்கம் போய் பார்க்குறது அந்த பக்கம் போய் பார்க்குறதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே சேட்டை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மா இப்படி அமுத்துங்கம்மா அப்படின்னு சொல்லி பாப்பா வேறு பார்த்திங்கன்னா எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அப்படியே வந்து டிவி பார்த்துட்டே வந்து இதையும் கேட்டுட்டு இருந்தேன். நான் வந்து ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஏர் ஃபில் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு இதுவாக வந்து ம கழட்டி கழட்டி ஏர் ஃபில் பண்ணி இது பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு colour, white, green, yellow, pink ஷேடில் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் இருந்தது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு லா ஃபஸ்ட் டைம் வாங்கியது. இது வந்து கொஞ்சம் சைஸ் வந்து சின்னதாக தான் இருந்துச்சு. சரி ஓகே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தோம். ஏன்னா உனக்கு சம்மர் சீசன் குட்டீஸ் எல்லாம் அக்கா குட்டீஸ் எல்லாம் வருவாங்க, அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே இதை வச்சு மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காற்று அடிச்சுட்டு இருந்தோம். யோசிச்சுட்டே அடிச்சுட்டு இருந்தோம். பாப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏர் ஃபில் பண்ணதுக்கப்புறம் தம்பி வருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி அதுக்குள்ளேயே தான் எந்நேரம் பாப்பாவும் தம்பி விளையாண்டுட்டு இருந்தாங்க. தம்பியெல்லாம் பயங்கர குஷியாக ஜாலியாக அதில் தான் ஏறி உள்ளே ஏறி உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே டிவி பார்த்துட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே என்னோட ரொட்டீன் ஒர்க் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். சிங்கில் பாத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. சரி அது எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் அதான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். மார்னிங் வந்து ஒரு நைன் டென் ஓ கிளாக் வரைக்கும் வந்து எல்லா வேலையுமே முடிப்பேன். அப்படி முடிக்க முடியல அப்படின்னா அதை அப்படியே போட்டுருவேன். ஈவினிங் தான் வந்து திரும்பி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஈவினிங் ஒரு four thirty five o'clock அப்படிங்கிறப்ப எல்லா ஒர்க்குமே ரிட்டன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன வேலை செய்கிறோம் எனக்கு பின்னாடியே தான் இருப்பாங்க. பாப்பா கூட ஒரு சில டைமில் டிவி பார்த்துட்டு இருப்பா. தம்பி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறேன்னு அவனை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். கிச்சனில் வந்து கபோர்டெல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் போடுறது, அவனால் என்னென்னலாம் முடியுமோ அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் பண்ணிடுவான். இப்போ கூட ஒரு சம்பவம் தான் அந்த சைடு பண்ணிகிட்டு இருக்கான். என்னங்கிறது நான் காமிக்கிறேன்னு சரி பாருங்க.
சிங்கில் இருக்கிற பாத்திரங்கள் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த பக்கம் தெரியும் பார்த்தா டிஷ்யூ பேப்பரில் இருக்கிற பேப்பர் ஃபுல்லாக எடுத்து போட்டு அந்த ரோல் வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். கடைசியில் அதுவும் வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு போட்டு எக் ட்ரே வந்து வச்சு விளையாண்டுருக்கான். ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டால் அப்படியே ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரியே வந்து பார்த்துட்ருக்கான் பாருங்க. அடிக்கிறதுக்கு முன்னாடி ஓவர் ரியாக்ஷன் கொடுப்பான். நம்ம அடிக்கவே வேண்டியதில் அந்த அளவுக்கு ரியாக்ஷன் கொடுத்துடுவார். சரின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு கையோட வந்து அடுப்புமே க்ளீன் பண்ணிட்டேன். டெய்லியுமே க்ளீன் பண்ணிடுவோம். ஒரு சில நாள் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் இல்லை ஈவினிங் ரெண்டு நாள் ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் வந்து கண்டிப்பாக நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். பாப்பா வந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டு இருந்தா. கொஞ்சம் இன்டோர் பிளான்ஸ் எல்லாம் வச்சுருந்தோம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்ட் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி தூக்கி போட்டுருந்தேன். அந்த கிளாஸ் வந்து க்ளீன் பண்ணலான்னு எடுத்தால் கடைசியில் பார்த்தா அது உடஞ்சிருந்துச்சி. சரி கையோட அதையும் எடுத்து வெளியில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இன்டோர் பிளான்ஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சிங்கு கீழே இருக்கிற கபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டான டப்பாலாம் நிறைய இருந்துச்சு. சரி கையோடு இதை வச்சுருந்தா வேஸ்ட்டு, எதுக்கு வேஸ்ட்டாக இருக்கிறத வச்சுட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்காவது கொண்டு போய் போடலான்னு பார்த்தா எங்கே போடுறதுன்னு தெரில. சரி ஓகே கீழே இருக்கிற டஸ்ட்பின்லேயே கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டையே வந்து அங்கேயும் இங்கேயும் திருப்பிட்டு இருந்தார். அவருக்கு டைம் ஆயிடுச்சு, அடுத்து ஜூஸ் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையோட தம்பிக்கும் வந்து நான் ஜூஸ் போட்டுட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து மெயினாக ஆரஞ்சு ஜூஸ் கண்டிப்பாக டெய்லியுமே கொடுத்துருவேன். மற்ற ஜூஸ் எல்லாம் கொடுத்தோம்னா அவன் பெருசாக வந்து விரும்பி குடிக்க மாட்டான். ஆரஞ்சு அப்படின்னா டெய்லியுமே குடிச்சிடுவோம், பிரச்சனையும் இருக்காது. அதனால் கமலா ஆரஞ்சு வாங்கி வச்சுருவோம். ஏன்னா கமலா ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா கிலோ வந்து ஒன் ஃபிஃப்டி பக்கமாக சொல்கிறாங்க. ஏன்னா நேரில் போனோம்னா டூ கிலோவே வந்து பார்த்திங்கன்னா two K G one fifty hundred அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து வரப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கையோடு வந்து தம்பிக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு. ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சு, சரி செடிக்கு தண்ணி ஊற்றலாம்னு சொல்லி தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். வந்து பால்கனி ஓப்பன் பண்ணுற கேட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய டாய்ஸ் இருந்துச்சு, எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தண்ணி பிடிச்சி வெளியில் வச்சுட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா அவனால் தூக்கவே முடியல, கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வரான், அழுதுகிட்டே இழுத்துட்டு வரான். என்னால் அவனால் வந்து தூக்க முடியலையாம். அது வந்து சொல் சொல்ல தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவங்க என்னை பற்றி பார்த்துட்டு அப்படியே செடிக்கு எல்லாமே தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். பெருசாலாம் செடி கிடையாது, நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். ஒரு ரெண்டு ரோஸ் செடி, ரெண்டு செவந்தி பூச்செடி, அதுக்கப்புறம் தக்காளி செடி, கற்பூரவள்ளி, துளசி இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். பெருசாக வேறு எதுவுமே இல்லை. பாப்பாவும் தண்ணி ஊற்றுறவனா தான் உன் தண்ணி ஊற்றுறக்கல இப்போ டைம் இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவள் டிவி பார்த்துட்டே தான் உள்ளேயும் வந்துட்டுருக்கா பாருங்க. ஃபைனலாக எல்லா செடிக்குமே தண்ணி வந்து ஊற்றியாச்சு. தம்பி வந்து அப்படியே கீழே உட்காந்து மண்ணில் விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வாட்டுக்கு என்னமோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. நீ என்னமோ பண்ணுற வாடா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சரி பால் வாங்கணுமே அதை மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பால் வாங்குறதுக்காக கிளம்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வரக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்ட்டாங்க. நைட் வந்து வெளியில் போகிறோம், ஆஃபீஸ் பார்ட்டி இருக்குது, வெளியில் போகிறோம், வரக்கு லேட் ஆகும், நீயே போயிட்டு வந்துடு அப்படின்ட்டாங்க. சரி ஓகே வாங்க பால் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு.
தம்பியெல்லாம் வெளியில் போகிறோன்னா அவ்வளோ குஷி ஆகிட்டார். எங்கேயோ போகிறோமே வாங்க எல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஓட்டம் ஓடுறக்கு ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு வீட்டிலேருந்து வெளியில் போனாலே அவர் வந்து ஹாப்பி ஆயிடுவார். அப்படியே நாங்களும் போயிட்டு பால் வாங்குறதுக்காக போயிட்டோம். கீழே போ பால் வாங்கிட்டு வர போனால் அங்கே நிறைய குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க. கீழே மெதுவாக அப்படியே பொறுமையாக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன் ரெண்டு பேர்த்தையும். இந்த கூடை எடுக்கிறதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வரும். நான் தம்பி வந்து அவன் தான் எடுப்பேன்பா, பாப்பா நான் தான் எடுப்பேன்னு சொல்லுவாள். சரின்னு சொல்லிட்டு அப்படியே பால் கடைக்கு போயிட்டு பாலுமே ஜெல்லி மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஜெல்லி மிட்டாய் வாங்கினோம். இந்த ஃபோன் முட்டை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மூணு வாங்கிட்டு இன்னொன்று டப்பாவில் இருக்க ஜெல்லி வாங்கிட்டு வந்தோம். கடைசியில் பார்த்தா கீழே செக்யூரிட்டி அப்படின்னு ஒரு பாப்பாவும் இருந்தாங்க. செக்யூரிட்டி பாப்பாவுக்கு இன்னொரு பாப்பாவுக்கு நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே பால் காய வச்சுட்டு அப்படியே காலையில் பாலில் நான் காஃபி போட்டு குடிக்கலாம்னு சொல்லி காஃபி போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அன்னைக்கு கண்டிப்பாக நான் வந்து காஃபி போட்டு குடிச்சிருவேன். ரொம்ப தலைவலிக்கும், ஆனால் கண்டிப்பாக காஃபி குடிச்சிருவேன். அப்படியே பால் காய வச்சுட்டு அப்படியே எனக்கும் வந்து காஃபி போட்டுட்டேன். நீங்கள் அடிக்கடி காஃபி குடிப்பீங்களா இல்லை எப்பயாச்சும் குடிப்பீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே இந்த கா வாங்கிட்டு வந்த பாலையும் கையோட காய வச்சு ஆற வச்சிடலான்னு சொல்லி காய வச்சாச்சு. தம்பி வந்து பார்த்திங்கன்னா நைட் பெருசாக சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறனா அவனுக்கு பால் கொடுத்து தூங்க வச்சுருவேன். ஹஸ்பண்ட் வெளியில் ஆஃபீஸ் டின்னர் அப்படிங்கிறனால எங்களுக்கு மட்டும் டின்னர் வேணும்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எப்பவும் போல் எம்பையரில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். Biryani biryani rice egg biryani order பண்ணியிருந்தேன். எப்போவுமே நான் வந்து பிரியாணி ரைஸ் ஆர்டர் பண்ணுவேன். அந்த அன்றைக்கி எக் பிரியாணியும் சிக்கன் கபாப்பும் பெப்பர் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்போவுமே இதே தான் ஆர்டர் பண்ணுவேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ என்ன புதுசாக ஆர்டர் பண்ண போகிற, எப்பவும் போல் இதே தானே ஆர்டர் பண்ண போகிற அப்படின்னாங்க. எனக்கு ஒரு ஹோட்டலில் ஒரு டேஸ்ட் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதுலேருந்து மாற்றவே மாட்டேன், எப்போவுமே அதே தான். சரின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். இவங்க ரெண்டு பேர் கொஞ்சம் விளையாண்டுருக்கிறப்ப ஏதாவது சாப்பிட்ற கூட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டுத்துக்கு எப்பவும் போல் சிக்கன் பாப்கார்ன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். பாப்பா கேட்டிருந்த பேக் வந்து தம்பி பிடுங்கி போட்டிருக்கான். எவ்வளோ அழகாக போட்டிருக்கான்னு பாருங்கள். அவனே போட்டுட்டான், யாருமே போட்டும் விடலை. அவனுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்பவே பிடிக்கும், நல்லாவே சாப்பிடுவார். அதனால் அவருக்கு விட ஃபஸ்ட்டு சாப்பிட்ற கொடுத்துருந்தேன். அப்படியே மூணு பேரும் டிவி பார்த்துட்டே வந்து சாப்பிட்ருந்தோம். அவங்க கூட சேர்ந்து இப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா சூச்சு டிவியெல்லாம் பார்க்கறக்கு ஆரம்பிச்சிட்டேன். தம்பி பாருங்க எப்படி பார்த்துட்டு இருக்கானோ, வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காரு. இப்போ வர வர டிவி கட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் நாங்கள். பாப்பா வந்து ஃபோன்லேருந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டா. ஃபோன் வந்து இப்போ எப்போவுமே பார்க்குறதே இல்லை. இப்போ வந்து மோஸ்ட்டாக வந்து காலையில் ஈவினிங் வந்து டிவியில் தான் பார்ப்போம். ஃபோன் வந்து கேட்குறதும் இல்லை.
அடுத்த ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஃபோனு டிவியுமே கட் பண்ணிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு செவனேன்னு போய் கோரலான்னு பார்த்தா டெல்லி செக்யூரிட்டி வந்து ஒரு பார்சல் வந்திருக்குன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது என்னடா பார்சல், நமக்கு தெரியாமல் யாரா ஆர்டர் பண்ணுறது, நம்ம வீட்டு அட்ரஸ் அதான்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நாலு டைம் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். செக் பண்ணி பார்த்தா கடைசியில் எங்கள் வீட்டுக்கு தான் பார்சல் வந்துச்சு. சரி என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஏதோ ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல எங்கள் ஹஸ்பண்ட் வந்து. ஏதோ ஒரு ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் ரொம்பவே கம்மியாக வருது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிவிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டவலு, அதுக்கப்புறம் உப்பு பெப்பர் போட்டு வைக்கிற டப்பா, அதுக்கப்புறம் ஏதோ டாய்ஸுன்னு சொல்லிட்டு அது இதுன்னு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாம் வந்து என்னன்னே தெரியல. நான் என்னடா என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்குதான்னு ஒன்றுக்கு நாலு டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்ப திரும்ப செக் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். இது ஒன்று தான் உப்பு சால்ட் போட்டு வைக்கிற இது டப்பா வந்து வாங்கியிருந்தாங்க. அது ரொம்பவே குட்டியாக தான் இருந்துச்சு. அது பாப்பா வந்து இப்போ எல்லாம் எடுத்து விளையாடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் தான் ஒரு பிளக் பாயிண்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்ன ஆர்டர் பண்ணால் ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே ஃபுல்லாக அமுச்சு அமுத்தி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கத்தி இதெல்லாமே வந்து ஷார்ப் பண்ணுற இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது வேணால் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுன்னு சொல்ல, மற்ற எதுவுமே யூஸ்ஃபுல் கிடையாது. கிச்சன் டவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். சரின்னு சொல்லிட்டு அதே எல்லாமே பார்த்து பொறுமையாக என்னென்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் என்னென்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அப்படியே போட்டாச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்லு வேறு இருந்துச்சு, என்ன நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் காமிச்சு போட்டிருந்தாங்க. இந்த உப்பு சா சால்ட் இதெல்லாம் எதுக்கு, நம்ம பெப்பர் சால்ட்டெல்லாம் எதுக்கு, நம்ம டைனிங் டேபிள் இருந்தால் கூட வைக்கலாம், இதை வாங்கி வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். உங்களுக்கு தெரியாமல் உங்கள் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லுங்கள். என் ஹஸ்பண்ட் எப்போவுமே சொல்லிவிட்டு ஆர்டர் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் வந்து எதுவுமே சொல்லலை, சும்மா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே ரேட் கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டாங்க போல். தம்பி வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து அதை இதுன்னு எடுத்துகிட்டு இருந்தான். அவனுக்கு தெரியாமல் அப்படியே எல்லாத்தையும் தூக்கிட்டு உள்ளே போட்டேன். பாருங்கள் எப்படி ஒவ்வொன்றும் அப்படியே அழுங்காப்பில் தூக்குறான்னு பாருங்கள். அவன் கை மட்டும்தான் தெரியும் இந்த இடத்துல. இது பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் அதோட ரேட் எல்லாமே போட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணது அட்ரஸ் தான் செக் பண்ணேன். அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கா. ஏன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஃப்ளோரில் ஒருத்தர் வந்து கௌதம்னு இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு இது வந்திருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையுமே தூங்க வச்சுட்டு மணி வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிடுச்சு. இப்போ வரைக்கும் என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வரல. அந்த அன்றைக்கி வந்து சாட்டர்டே வந்து ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு குட்டீஸ் தூங்க வச்சுட்டு வெளியில் வந்து பத்து மணிக்கு உட்காந்து நான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ருந்தேன். குட்டீஸுக்கு தெரியாமல் சாப்பிட்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு டென் ஓ கிளாக் மேலே தான் சாப்பிட்ருந்தேன். நீங்கள் எத்தனை பேர் குட்டீஸுக்கு தெரியாமல் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன்னு சொல்லுங்கள். அப்படியே ஐஸ்கிரீம் பார்த்து சாப்பிட்டே வந்து கொஞ்சம் டிசைன்ஸ் இதெல்லாமே டேப்பில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் சீரியல்ஸும் பார்த்துட்ருப்பேன். யாருமே இல்லாமல் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீரியல்ஸ் பார்த்துட்டே வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ருந்தேன். டிவி போட்டு சவுண்ட் அதிகமாக வச்சோம் அப்படின்னா குட்டீஸ் எந்திரிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டேப்பில் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
நீங்கள் குட்டீஸுக்கு ஐஸ்கிரீம் நைட்டில் கொடுப்பீங்களா மாட்டீங்களான்னு சொல்லுங்கள். குட்டீஸுக்கு தெரியாமல் எத்தனை பேர் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கங்கிறதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பொறுமையாக உட்காந்து பதினோரு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே சேட் பண்ணிவிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாமே சேட் பண்ணிகிட்டு இருந்தேன். போர் அடிக்குது அப்படின்னா கொஞ்சம் அப்படியே அரைச்சிட்டு சேட் பண்ணிகிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.